மஹாசீர்ஷ முத்திரை.
தலை சம்பந்தமான அனைத்து பிரச்சினைகளையும் போக்கும் மஹாசீர்ஷ முத்திரை. செய்முறை: விரிப்பில் உங்களுக்கு உகந்த ஏதாவதொரு ஆசனத்தில் அமர்ந்து வஜ்ராசனம், சுகாசனம், பத்மாசனம் நிதானமாகவும் ஆழமாகவும் 5 முறை சுவாசிக்கவும். அதன்பின் நமது ஆட்காட்டி விரல், நடுவிரல் இரண்டையும் கட்டை விரலின் நுனியோடு இணைத்து நமது மோதிர விரலை உள்ளங்கையில் அழுத்தி வைக்கவும். சுண்டு விரல் நேராக இருக்க வேண்டும். இதுவே மஹாசீர்ஷ முத்திரை. பலன்கள்: தலைவலி நீங்கும், சைனஸ் தொந்தரவு நீங்கும், மூளையில் கட்டிகள் வராமல் பாதுகாக்கும், மூளைச்சாவு நடைபெறாது, மூளை சுறுசுறுப்பாக இருக்கும். இதனோடு பிராணமுத்திரையும் சேர்த்து செய்வதால் கண் சம்பந்தமான அனைத்து பிரச்சினைகளும் சரியாகும். இதனுடன் சூன்யமுத்திரையும் சேர்த்து செய்தால் காது சம்பந்தமான அனைத்து பிரச்சினைகளும் சரியாகும். காலம்: காலை மாலை இருவேளைகளிலும் குறைந்தபட்சம் 20 நிமிடங்கள் ஒரு மாதம் தொடர்ந்து செய்து வந்தால் பலன் நிச்சயம்.